மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற இந்து சமய உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டம் என்பது கடந்த இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பத்து தீர்மானங்கள் வடிவெடுத்து வடிவமைக்கப்பட்டன. அந்த பத்து தீர்மானங்களில் தமிழ் கடவுளான முருகருக்கு பெருமைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அனைத்துலக முருகர்கள் பக்தர் மாநாடு நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் தொடர்ச்சியாக வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாட்களில் பழனியாண்டவர் திருக்கோயிலுக்கு சொந்தமான பழனியாண்டவர் கலைக்கல்லூரியில் இந்த மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாடு தொடர்பாக இன்று நடைபெறுகின்ற கூட்டத்தோடு சேர்த்து பதிமூன்று ஆய்வுக் கூட்டங்கள் மாநாடு தொடர்பாக நடந்தேறியிருக்கின்றன. இரண்டு முறை நேரடியாக துறையின் அமைச்சர் என்ற வகையில் நானும் எங்களுடைய துறையுடைய செயலாளர் சந்திரமோகன் அவர்களும், துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், துறையுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும், அதேபோல் நம்முடைய ஆதீனங்கள் பொம்மைபுர ஆதீனம் மயிலம் அவர்களும், சிரவை ஆதீனம் அவர்களும், அதேபோல் போரூர் ஆதீனம் அவர்களும், பொன்னம்பல அடிகளார் அவர்களும், அன்பிற்கினிய பெரியவர் சுகிசிவம் அவர்களும் பல ஆய்வுக் கூட்டங்களில் பங்கேற்பதோடு மட்டுமல்லாமல் நேரடியாகவே பழனிக்கு வருகை தந்து ஆய்விலே மேற்கொண்டார்கள். அந்த வகையில் கடந்த மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு பதினெட்டு அன்று கால்கோள் விழா தொடங்கப்பட்டது. தொடங்கி இன்றைக்கு பணிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சதவீத அளவிற்கு பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த நிகழ்வில் வெளிநாட்டிலே இருந்து வருகை தந்து கலந்து கொள்வோம் என்று எங்களுக்கு உறுதி செய்து கடிதம் அனுப்பியிருப்பவருடைய எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ஒன்று வெளிநாடுகளிலிருந்து. அதேபோல் தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற மாநிலங்களிலிருந்து ஒன்றிய அளவிலே கலந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்தவர்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி இருபத்தி ஆறு. அதுபோக தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொள்வோருடைய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்பதற்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தளவில் பல்வேறு சிறப்புகள் கொண்ட மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கின்றது.
தமிழ்க்கடவுள் முருகனை புகழ்பாடி அவரை தொழுகின்ற அடியார்களுக்கு பதினைந்து பேர்களுக்கு தமிழ்க்கடவுளுக்கு ஏற்கனவே பெருமை தேடி தந்த நக்கீரர், போகர், அருணகிரிநாதர் போன்ற பதினைந்து திருப்பேர்களில் அவர்களுக்கென்று பாராட்டு சான்றிதழும் பணமுடிப்பும் வழங்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதுவரையில் அந்த பாராட்டிற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டு இதுவரையில் அறுபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கின்றன. பதினைந்து பேர்களுக்கு நாம் விருதுகள் வழங்க இருக்கின்றோம். ஆனால் வரப்பெற்றிருக்கின்ற விண்ணப்பங்கள் அறுபத்தி ஐந்து வரப்பெற்றிருக்கின்றது. இன்னும் அதற்குண்டான நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த பதினைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மாநாட்டிலே அந்த விருதினையும் பணமுடிப்பையும் வழங்க இருக்கின்றோம். அதேபோல் இந்த மாநாட்டை பொறுத்தளவில் பங்கேற்று சிறப்பு சேர்க்க உள்ளவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது பேர் அயல்நாட்டை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மலேசியா, நம்முடைய அண்டை நாடுகளான லண்டன், அடுத்து சுவிட்சர்லாந்து போன்ற நாட்டுகளிலிருந்து குழுவாக வருவதற்கும் ஒப்புதல் தெரிவித்திருக்கின்றார்கள் அவருடைய சொந்த செலவிலே. மலேசியாவில் பார்த்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேர் குழுவாக வருகிறார்கள். ஜப்பானிலே இருந்து எழுபது பேர் குழுவாக வருகிறார்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து பதினைந்து பேர் குழுவாக வருகிறார்கள். இப்படி மேலை நாட்டிலே இருந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றுவதை தவிர்த்து இது போன்ற குழுக்கள் குழுக்களாக வந்து கலந்து கொள்வதற்கும் அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வருகின்றவர்கள் அமர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரே முறையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பந்தலிலே அமர்ந்து பார்ப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல் நிகழ்ச்சிக்கு வருகை தருபவர்களுக்கு அவர்கள் உண்டு உறைவிடம் என்று கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உண்டு உறைவிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தங்குவதற்கு திருக்கோயிலின் சார்பிலே இருக்கின்ற நூத்தி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட தங்கும் அறைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த நிகழ்விலே பதினைந்து இடங்களில் ஆய்வரங்கங்கள் நடத்தப்பட இருக்கின்றன. அதற்கு ஐந்து ஆய்வகங்கள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. கல்லூரியிலே போதுமான இடவசதி இருப்பதால் பார்க்கிங் வசதி, அதேபோல் உணவுக்கென்று விவிஐபிக்கு தனியாக உணவு கூடம், விஐபிக்களுக்கு தனியாக உணவு கூடம், வருகின்ற பக்தர்களுக்கென்று உணவு கூடங்கள் தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பஃபே சிஸ்டம் முறையில் பதினைந்து இடங்களில் உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அந்த மாநாட்டுக்கு வருகிறவர்களுக்கு ஏதாவது உடல்நலக்குறைவு என்றால் உடனடியாக மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர ராமச்சந்திரா, நம்முடைய அப்போலோ, காவேரி மருத்துவமனைகளிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர் குழுவோடு மருத்துவ வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் நிகழ்வுகளிலே ஏற்படுகின்ற கழிவுகளை உடனுக்குடனடியாக அகற்றுவதற்காக நூற்றி அறுபது பேர் ஒரு ஷிப்டிற்கென்று மூன்று ஷிப்டுகளாக பிரித்து இரண்டு நாட்களுக்கும் கழிவுகளை அகற்றுவதற்குண்டான பணிகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டிருக்கின்றன. அதேபோல் தீப்பிடிப்பு சம்பவங்கள் ஏதாவது நடந்தால் உடனடியாக அதை சரி செய்வதற்கு தீயணைப்பு வண்டியும் தயார் நிலையில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. கழிப்பிட வசதியை பொறுத்தளவில் ஏற்கனவே அது கல்லூரி என்பதால் கழிப்பிட வசதி நிறைய இருந்தாலும் கூடுதலாக இ டாய்லெட்டுகளை ஒரு அறுபது இடங்களில் அமைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கின்றோம். அதேபோல் வருகின்ற முக்கியஸ்தர்கள் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இஓ அல்லது சூப்பரண்ட் அல்லது இன்ஸ்பெக்டர் உயரத்திலே இருக்கின்ற அதிகாரிகளை அவர்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்க இருக்கின்றோம். இந்த இரண்டு நாட்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான உணவு தட்டுப்பாடு இல்லாமல் வழங்குவதற்குண்டான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் மாநாடு நடக்கின்ற இடத்திற்கு வருவதற்கு பேருந்து கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை ஏற்பாடு செய்யவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவு பெற்று அதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே எல்லா வகையிலேயும் இந்த மாநாட்டிற்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு சிறு சங்கடம் கூட ஏற்படாமல் அனைத்து வகையான பணிகளையும் மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் இந்த பணிகள் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. நிகழ்ச்சியிலே பங்கேற்கின்ற எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நிகழ்ச்சியின் சார்பில் முருகபக்தர்கள் மாநாட்டின் சார்பில் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. நிகழ்ச்சியிலே ஒரு மலர் வெளியிடப்பட இருக்கின்றது. அதோடு ஆய்வுக் கட்டுரைகள் இதுவரையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் வரப்பெற்றிருக்கின்றன. அதில் தகுதியான ஆய்வுக் கட்டுரைகள் நூத்தி முன்னூத்தி ஐம்பது தகுதியான ஆய்வுக் கட்டுரைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆய்வுக் கட்டுரைகளையும் அந்த இடத்திலேயே ஒப்புவிக்க வைத்து அதில் சிறப்பான ஆய்வுக் கட்டுரை தேர்வு செய்து ஆய்வுக் கட்டுரைக்கும் பரிசளிப்பதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு சிறப்பான மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த மாநாட்டு பணிகளை குறித்து கேட்டு அறிந்து அவ்வப்போது பற்பல ஆலோசனைகளை கூறி மேலும் மேலும் இந்த மாநாடு சிறப்புறுவதற்குண்டான அனைத்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். நம்முடைய டைரக்டர் நடிகர் ப விஜய் அவர்கள் அவர்களுடைய இயக்கத்திலே அருமையான முருகரை பற்றிய ஒரு பாடல் தயாரித்து வருகின்றார்கள். அதை த்ரீ டி அமைப்பிலே ஒரு ஒரு முறைக்கு இருநூறு பேர் உட்கார்ந்து பார்க்கின்ற அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன.
நூறு பேர் ஒரே முறையில் உட்கார்ந்து பார்க்கின்ற we are visuals எனப்படுகின்ற அறுபடை வீடுகளுக்கு சொந்தமான ஆறு முருகர்களையும் கிட்டே இருந்து தரிசனம் செய்கின்ற அளவிற்கு நவீன தொழில்நுட்பத்தோடு விஆரில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முருகர் பக்தர் மாநாடை பொறுத்தளவில் மாநாட்டில் பந்தலில் உட்கார்ந்து மாநாட்டை ரசிப்பவர்கள் சொற்பொழிவை கேட்பவர்கள் ஒருபுறம் என்றாலும் முருகனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்காக முருகர் கண்காட்சி ஒன்று அமைக்கப்பட இருக்கின்றது. த்ரீ டி மற்றும் we are விஷனில் நேரடியாக முருகனை தரிசிக்கின்ற ஒரு நல்ல நவீன தொழில்நுட்பத்தோடு தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்த மாநாடு இதுவரையில் நடைபெற்ற மாநாடுகளில் ஒரு முத்தாய்ப்பாக முதலிடம் வகிக்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமையும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறை பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி
காவல்துறையை பொறுத்தளவில்
எவ்வளவு பேர் கூடுதலான
கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு காவலர்கள் ஒவ்வொரு ஷிப்டிற்கும் பணியாற்றுவதற்குண்டான அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வுக்கு போகும்போது உடனிருந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பொற்கோ பூங்கொடி அவர்கள் எங்களுடனிருந்து தேவையான அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய ரிவ்யூ மீட்டிங்கும் நடத்தியிருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் ரெண்டு வார காலம் தான் இருக்கு. ஒரு அரசிடமிருந்து ஒரு பெரும் தொகையை கேட்டிருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க, விரைவில் அறிவிப்போம்னு சொன்னீங்க. மாநாட்டுக்கான செலவு தொடர்பா அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? ஏற்கனவே நன்கொடைகள் வந்திருக்கா? என்ன நிலவரம்?
இதுவரையில் நன்கொடைகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒப்புதல் கடிதம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஒப்புதல் கடிதம், நாங்கள் இவ்வளவு தொகையை நன்கொடையாக தருகின்றோம், எங்களுக்கு இந்த முருகர் மாநாட்டில் ஏதாவது பணிகள் இருந்தால் இந்த தொகைக்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு பணிகளை ஒதுக்கீடு செய்து தாருங்கள் என்று ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் அளவிற்கு நன்கொடைக்கு விருப்பம் தெரிவித்து பக்தர்கள் கடிதம் அளித்திருக்கின்றார்கள். அதேபோல் அரசின் சார்பில் மூன்று கோடி ரூபாயை தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் சார்பிலும் மூன்று கோடி ரூபாயை அரசிடமிருந்து பல்வேறு துறைகள் வாயிலாகவும் ஆறு கோடியை அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். த்ரீ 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 மொத்தம் சிக்ஸ் ஆறு கோடி ரூபாயை அரசு பல்வேறு துறையின் வாயிலாக அளிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அதற்குண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நிதி பற்றாக்குறை ஏற்படும் சூழ்நிலையில் மீண்டும் அரசினை அணுகி கூடுதல் நிதியையும் கேட்பதற்கு துறை முடிவெடுத்திருக்கின்றது.
இந்த உள்ளூர் விடுமுறை அளிப்பது தொடர்பாக என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நிச்சயமாக சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் வருவதால் உள்ளூர் விடுமுறை தேவை தேவை இருக்காது என்று கருதுகிறோம். இருந்தாலும் அதற்குண்டான ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போ அங்கே பெரிய அளவிலே தொழிற்சாலைகள், பெரிய அளவிலே கம்பெனிகள் இருந்தால் அவைகளோடு கலந்து பேசி அன்று ஒரு நாள் விடுமுறை விடலாம் என்று மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அது குறித்து தொடர்ந்து எங்களுடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் தொடர்ந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக காசி ராமேஸ்வரத்துக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வதற்கான அந்த இது நடைமுறைக்கு வரலன்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்பவே முடியாது. ஒன்றிய அரசு காசி ராமேஸ்வரம் பயணம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசுதான் முதல் முதலில் சட்டமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலில் ஆன்மீக பயணத்தை அறிவித்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற அரசு. முதல் ஆண்டு இருநூறு பேரை ஐம்பது லட்சம் ரூபாய் அரசு மானியத்திலே அழைத்துச் சென்றோம். இரண்டாம் ஆண்டு அதேபோல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் சுமார் முன்னூறு பேரை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலே அழைத்துச் சென்றோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் நானூத்தி இருபது பேரை ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அழைத்துச் செல்வதற்கு திட்டங்கள் தீர்க்கப்பட்டு முதல் தவணையாக, ஏனென்றால் நானூத்தி இருபது பேர் என்கின்ற பொழுது ஒரே முறையாக அழைத்துச் செல்ல முடியாது என்பதால் நான்கு குழுக்களாக பிரித்து இந்த ஆண்டும் அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். ஒன்றிய அரசிற்கு தோன்றாத முன்பே இந்த காசி ராமேஸ்வரம் பயணம் என்பதை அறிவித்து அதை செயல்படுத்தி இதுவரையில் ஐநூறு மூத்த முன்னோடிகளை, மூத்தோர்களை ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற அரசு ஆன்மீக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை அன்பிற்கினிய அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ப- பழனியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தன்னார்வலர் அதிகமா எப்பவுமே இருப்பாங்க. உங்க இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தன்னார்வலர்கள் வந்து எத்தனை பேர் உங்கள்கிட்ட பதிஞ்சிருக்காங்க?
ஏற்கனவே பழனி திருக்கோயிலேயே சீர சீ பழனி திருக்கோயிலே ஏற்கனவே சாரணியர் படை இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் நானூத்தி ஐம்பது பேர் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இவர்களை கணக்கிட்டாலே ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கிடைக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் பழனி திருக்கோயிலிலே துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல் பணிக்கு தனியார் ஏஜென்சி மூலம் ஒரு முன்னூறு பேர் பணியாற்றுகின்றார்கள். அவர்களிடம் வைத்த கோரிக்கைக்கு ஏற்ப அவர்களும் ஒரு முன்னூறு பேரை இந்த இரண்டு நாட்களுக்கு தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் தருவதாக ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே தூய்மை பணிக்கும் காவல் பணிக்கும் வழிகாட்டுகின்ற பணிக்கும் போதிய அளவிற்கு ஆயிரம் கணக்கானவர்கள் இருப்பதால் வெளியிலே இருந்து தன்னார்வலர்களை அழைக்கின்ற சூழல் இல்லை. அப்படி ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டால் தன்னார்வலர்களையும் இந்த பணிக்கு பயன்படுத்திக் கொள்வோம்.
சார், மத்திய இணையமைச்சர் முருகன் ஒரு டைம்ல வேல் யாத்திரையெல்லாம் பாஜக கூப்பிட்டு போயிட்டு இருந்தாரு. அவரெல்லாம் பங்கேற்கிறதுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா?
இது முருகர் பக்தர் மாநாடு, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு அல்ல. ஆகவே அவர் விரும்பினால் தாராளமாக பங்கேற்கலாம். இதையே அழைப்பாக ஏற்றுக்கூட அந்த மாநாட்டிற்கு அவர்கள் வருகை தரலாம்.
சார், மாநாட்டை யார் தொடங்கி வைக்கிறாங்க? மாநாட்டை யார் தொடங்கி, முதலமைச்சர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
நாளை நாளை மறுதினத்திற்குள் அந்த பட்டியலை அழைப்பதனை தர இருக்கின்றோம். முதலுடைய பங்களிப்பு, அன்பிற்கினிய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பங்களிப்பு நிச்சயமாக இந்த மாநாட்டில் இருக்கும். அது எந்த முறையில் இருக்கும் என்பதை ஓரிரு நாட்களில் தெரியப்படுத்துகின்றோம்.
சார், இப்ப திமுக அரசு
அம்மா,
தொடக்கத்திலேயே முடியல.
நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தவரை முடிவு என்பது எதுவுமே இல்லை. எல்லாமே தொடர் தொடர் கதைகள் தான். நேற்றைக்கு கூட இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயிலில் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற வணிக வளாகத்தை மூணு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருகின்ற போது நம்முடைய பட்டாச்சாரியார்கள் பூர்ண கும்ப மரியாதை அளித்தார்கள். அதையும் ஏற்றுக்கொண்டார். அவர் வழங்கிய மாலை மலர் மாலையையும் அன்போடு ஏற்றுக்கொண்டு பட்டாச்சாரியர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகுதான் அந்த கட்டிடத்தையே திறந்து வைத்தார்.
திமுக
ஆகவே பிரிவு என்பது திமுகவிடம் இல்லை.
திமுக ஆட்சியினரே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை சொல்லக்கூடிய நாள் விரைவில் வரும் அப்படின்ட்டு பாஜக தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. சார், அமைச்சர் ரகுபதி அவரோட ஸ்பீச்சை தொடர்ந்து தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அதை கவனிச்சிங்களா?
ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இஸ்லாமியர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் செய்வதற்கும், கிறிஸ்துவர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், பௌத்தம் மற்றும் சமயத்தை சார்ந்தவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், அந்த வகையிலே இந்துக்கள் விரும்புகின்ற வழிபாடை இந்துக்கள் விரும்புகின்ற தெய்வங்களை வழிபடுவதற்கு முழு சுதந்திரம் அளிக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாடு. அந்த வகையில் ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். பக்தர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கையில் எப்பொழுதும் நாங்கள் குறுக்கிடுவது இல்லை.
இல்ல, கடவுள்
என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு பயத்தின் காரணமாக தான் அண்ணாமலையோட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல பயத்தின் காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
கடவுள் இல்லைன்னு எங்க சொல்லிச்சு? எப்ப சொல்லிச்சு? அவர் சொல்லுவார், அதனால சொல்லிக்கிட்டே இருப்பார் அவரு. அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியா இருந்தது இல்லை. எல்லா இடங்கள்ல தோல்வியை தவிர வேற எதுவுமே சந்திக்கல. அப்ப ஏதாவது புதுசு புதுசா அவர் கையில் எடுக்கணும்னு நினைப்பாரு. எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றல், அதை சமாளிக்கின்ற திறமை இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு இருக்கிறது என்பதால் இது போன்ற விமர்சனங்களை, இது போன்ற அவதூறுகளை செவி சாய்க்காமல் மக்கள் பணியிலே எங்களை இன்னும் அதிவேகமாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் திமுகவினுடைய கொள்கை.
இல்ல, இப்ப இப்ப அண்டைய மாநிலம் கேரளா பொறுத்த வரைக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து அங்க பழனிக்கு வருவாங்க. இப்ப நீங்க வந்து அந்த கேரளா அரசுல இருந்து யாராவது கூப்பிடுறீங்களா?
மொத்தம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து மாநிலங்களிலும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அங்கிருந்து ஒரு சிலர் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், பெரிய பத்திரிகையாளர் அன்பழகனுடைய அறிவுரை ஏற்று அங்கிருந்தும் யாராவது சிறப்பு பிரதிநிதிகள் வருவார் வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார்
யோகி ஆதித்யநாத் உட்பட
சார்
யோகி ஆதித்யநாத் உட்பட.
புரியல.
சார் வக்ஃப் வாரியம் தொடர்பான பில் வந்து லோக்சபால இன்னைக்கு டேபிள் பண்றாங்க சார். அதை பத்தின தமிழ்நாடு அரசோட.
அது ஏற்கனவே அதை அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து எந்த மதத்தினர் புண்படுவதாக இருந்தாலும் அந்த மதத்தினருக்காக குரல் கொடுக்கின்ற மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அதில் உறுதியாக இருக்கும்.
சார், மாநாடு ஒளிபரப்பு பத்தி சொல்லிருந்தாங்க. லைவ் எந்த மாதிரி பண்ணி?
அல்ல, லைவ் யார் கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டோம். இதுக்கு க மாநாட்டு ஒளிபரப்பிற்கு ஏற்கனவே இருக்கின்ற துறையினுடைய நடைமுறையில் அவர்கள் ஒரு கட்டணத்தை கட்ட வேண்டிய சூழல் இருந்தது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் துறை அதற்கு எந்த விதமான கட்டணம் வசூலிக்காது. முழுவதுமாக அதை நேரலை செய்வதற்கு கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்படுவார்கள்.
கோயில் அப்படின்னாலே திருப்பதி தான். சுத்தம், சுகாதாரம், அடிப்படை வசதிகள். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கோயிலை எடுத்து பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கா?
நண்பர் திருச்செந்தூரை போய் இப்ப பாருங்க,
திருச்செந்தூர்ல பணிகள் முடிவடையல, இன்னமும் அங்க சாக்கடை
இப்ப போய் பாருங்க, நான் இப்ப போயிட்டு வந்த மூணாம் தேதி போய் பாருங்க, திருப்பதியை மிஞ்சக்கூடிய அளவு இருக்குதுன்னு நீங்களே வந்து சொல்லுவீங்க.
இல்ல, அந்த பணிகள் எப்ப முடிவடையும்? இன்னும் ஒரு
இல்ல, திருச்செந்தூர் இப்ப ஏற்கனவே பெருந்திட்ட வரைவின்படி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் பதிமூன்று பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. இரண்டாம் பெருந்திட்ட வரைவிற்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்தபோது ஐம்பது ஏக்கர் நிலத்தை ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் அரசு கையகப்படுத்துவதற்கு ஏற்கனவே அரசாணை வழங்கியிருந்தார்கள்.
அந்த பழனியில் வழங்கியிருந்தார்கள். அந்த பெருந்திட்டு வரையும் இப்போது செயல்பாட்டிற்கு வர இருக்கின்றது. அதேபோல் நம்முடைய திருச்செந்தூரில் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் செலவில் எக்ஸிஎல் நிறுவனம் உபயதாரர்களை கொண்டு இப்பொழுது திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நூறு கோடி ரூபாய் துறையினுடைய அந்த திருக்கோயிலின் சார்பிலே திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட வழங்கிய வழங்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மாத்திரமில்லாமல் பக்தர்கள் தங்கும் விடுதி துறையின் சார்பிலே ஒன்று பணி நிறைவுற்று இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன. கடல் அலையில் அவ்வப்போது ஏற்படுகின்ற சீற்றத்தின் காரணமாக பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களை குறைப்பதற்கு இருபது கோடி ரூபாய் செலவில் கடற்கரையில் கருங்கற்களை பதிக்கின்ற பணி நடந்து வருகின்றன. திருச்செந்தூரை பொறுத்தளவில் இந்த பணிகள் அனைத்தையும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பணிகள் நிறைவுறுகின்ற பொழுது திருப்பதிக்கு நிகராக திருச்செந்தூர் இருக்கின்றது என்பதை நண்பர் அவர்களே சொல்லுகின்ற சூழல் ஏற்படும். தற்போது பழனியை அதுபோல் தூய்மையான ஒரு பகுதியாக இன்றைக்கு மாற்றி இருக்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நான் பழனிக்கு நிறைய முறை சென்றிருக்கின்றேன். நூற்றுக்கும் மேற்பட்ட முறை பழனி ஆண்டவரை தரிசித்திருக்கின்றேன். இந்த முறை போகின்ற பொழுது ஏற்பட்ட ஒரு உணர்வு திருப்பதிக்கு செல்வது போல் ஒரு உணர்வு இருந்தது.
செல்போன்களை கோயிலுக்குள்ள கொண்டு போறதுக்கு தடை விதிப்புன்னு சொல்லியிருந்தீங்க.
படிப்படியாக
ஆனா இன்னமும் உள்ள போய் ரீல்ஸ் எடுக்கிறது, கர்ப்பகிரகத்தை எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறதுன்னு நிறைய தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, தொடர்ந்து அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். செல்போனை பொறுத்தளவில் இன்றைக்கு மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு சாதனமாக மாறிவிட்டது. படிப்படியாக குறைத்து வருகின்றோம். பழனியிலே செல்போன்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு பாதுகாப்பு அறை பெட்டகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. திருச்செந்தூரிலே அதேபோல் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மதுரையிலே அதேபோல் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதான் நான் சொல்றோம்மா, மதுரையில உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல் படிப்படியாக நம்முடைய நிறுவனுடைய கோரிக்கை விரைவாக நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் உள்ள அந்த அரங்குல என்னென்ன எத்தனை அரங்குகள் இருக்கு, என்னென்ன இருக்கு?
கண்காட்சியிலே நாற்பதுக்கு அறுபது என்ற இன்ச்சு சைஸிலே ஒரு அறுபது புகைப்படங்கள் இடம்பெற இருக்கின்றன. அறுபடை வீடுகளினுடைய அந்த முருகர் முழுவதுமாக ஒரு எட்டடி உயரத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றார். அதோடு முருகருடைய வரலாறு, தல வரலாறு, ஆறு திருக்கோயிலுடைய வரலாற்றையும் அதிலே விளக்குகின்ற வகையில், தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் கண்காட்சி அமைக்கப்பட இருக்கின்றன. நன்றி.
ஐயா, நீங்க எனக்கு அந்த காலில் போத்துன்னு எங்களுக்கு வந்து நாங்க வந்து கேட்டோம். இது வேற மாதிரி தெரியுது எங்களுக்கு. எங்களுக்கு நீங்க உங்களோட ட்ரேட் மார்க் இது நான் என்ன நாங்க அதான் பேசிட்டு இருந்தோம். ஐயா தூக்கி ஐயா மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு.